இயல் மூன்று kavadisindhu. kavadisindhu Chennikulam Annamalaiyar. காவடி சிந்துன்னு சொன்னாலே யார் ஞாபகம் வருவா நமக்கு? சென்னிக்குளம் அண்ணாமலையார் ஞாபகம் வருவாரு. சரிதானுங்களா? நல்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல வந்து இந்த காவடி சம்பந்தமான பாடல்கள் எல்லாம் நமக்கு கொடுத்தது நல்ல ஒரு வரப்பிரசாதம் நமக்கு அவரு. சரிதானுங்களா? வண்ண சிந்து பாடியதால் காவடி சிந்தினுடைய தந்தை அப்படின்னு சொல்லப்பட்டாரு. சரிதானுங்களா? அவருடைய பிறப்பு எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் சென்னிமலை அப்படிங்கிற இடம். அதாவது பாத்தீங்கன்னா சாரி சென்னிக்குளம், சென்னிமலை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஈரோடு தமிழன்பன் வருவார் இல்லைங்களா? சென்னிக்குளம். ஓகேங்களாமா? சென்னிமலை ஈரோடு தமிழன்பன், சென்னிக்குளம் யாருமா? அண்ணாமலையார். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா உம் நல்ல ஒரு நல்ல ஒரு படைப்பாளரா இருந்தாரு. இளம் வயதிலேயே ஆஹ் பாத்தீங்கன்னா இதய நோயினால பாதிக்கப்பட்டு இறந்தவர் அவரு. இளம் வயதிலேயே இறந்தவர். இவருடைய பாடல்கள் ஐநா வரையில போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா எம் எஸ் சுப்புலட்சுமி, பாடகி எம் எஸ் சுப்புலட்சுமி அவங்க ஐநா சபை வரையில போயிட்டு இவருடைய பாடல்களை பாடியிருக்கிறாங்க. காவடி சிந்து பாடல்களை, அதாவது முருகனினுடைய அந்த காவடி எடுக்கக்கூடிய பாடல்கள் எல்லாம் ஐநா வரையில போய் பாடியிருக்காங்களாம் அந்த பாடகி. சரிங்களா? Right, okay. இவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா விவசாய குடும்பத்துல பிறந்தவர், விவசாய குடும்பம். இவருடைய தாய் தகப்பன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் அது பாத்தீங்கன்னா ஓவு அம்மாள். இவருடைய அம்மா யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓவு அம்மாள். தகப்பன் வந்து பாத்தீங்கன்னா சென்னவர் ரெட்டியார். அப்பா யாருமா? சென்னவர் ரெட்டியார். அவருடைய தாய் யாரு பாத்தீங்கன்னா ஓவு அம்மாள். ஓகேங்களா? இவர் பிறந்த ஊர் பர்டிகுலரா என்ன ஊர் சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா யானை வலம் வந்த நல்லூர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது கரி வலம் வந்த நல்லூர். கரின்னா என்னம்மா? யானை, நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அதை ஈரோடுல இருக்கக்கூடிய அந்த சாரி அந்த சென்னிக்குளம் அப்படிங்கிற பகுதியில இருக்கக்கூடிய யானை வலம் வந்த நல்லூர் அல்லது கரி வலம் வந்த நல்லூர் அப்படிங்கிற ஊரை சார்ந்தவர் சென்னிக்குளம் அண்ணாமலையார். புரியுதுங்களா? முழுக்க முழுக்க ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவர். படிப்புல சுத்தமா நாட்டமே இல்லாதவர். எவ்வளவோ படிக்க வைக்கிறதுக்கு முற்பட்டாங்க. இருந்தாலும் இவர் என்ன செய்வாராம், வயல்வெளியில நிலத்துல வந்து உட்காந்துக்கிட்டு அந்த அந்த தண்ணி வந்து அந்த மடையில பாயிற வேகத்துக்கு ஏத்த மாதிரி பாடல் வரிகளை போட்டு மெட்டு போட்டு உட்காந்து பாடிக்கிட்டு இருப்பாராம். படிப்புல நாட்டமே இல்லாம இருந்திருக்கிறாரு. சரிதானுங்களா? இவருடைய வாழ்க்கை நிகழ்வுகள்ல முக்கியமான ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் எவ்வளோ பெற்றோர்கள் அறிவுரையெல்லாம் சொல்லி பள்ளிக்கு கொண்டு போய் அழைச்சிட்டு போய் உட்கார வச்சிருக்கிறாங்க. சரி, நம்ம படிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிற சூழல்ல உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ ஆசிரியர் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிறு தேர்வு வச்சிருக்கிறாரு. அந்த தேர்வு எழுதி எல்லாம் மாணவர்கள்லாம் பேப்பரை கொண்டு வந்து ஆசிரியர்கிட்ட கொடுத்துட்டாங்க. எல்லாரும் பேப்பரை கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கேக்குறாரு. எல்லாருமே கொடுத்துட்டோம் ஐயா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் அந்த ஆசிரியர் என்ன பண்றாரு, அந்த வினாத்தா அந்த விடைத்தாள்களை எல்லாம் திருத்தி ஒவ்வொரு மாணவரா கூப்பிட்டு பேப்பரை கொடுத்துக்கிட்டே வராரு. யாருக்காவது சீட்டு வரலையா, சீட்டுன்னா அந்த விடைத்தாள் வரலையா அப்படின்னு கேட்கும்போது அண்ணாமலையார் என்ன பண்ணிருக்காரு, ஐயா எனக்கு இன்னும் சீட்டு வரலைங்க ஐயா அப்படின்னு கையை தூக்கியிருக்காரு.
என்ன அண்ணாமலை, எல்லாருடைய சீட்டையுமே நான் கொடுத்துட்டேனே, என்ன இது பேரே எழுதாம இருக்குது இந்த சீட்டு, இது உன்னோடது தானா பாரு அப்படின்னு சொல்லி தூக்கி காமிச்சிருக்கிறாரு அந்த வினா விடைத்தாள. உடனே சென்னிக்குளம் அண்ணாமலையார் என்ன சொல்லியிருக்காரு, ஆமாங்க ஐயா, அது என்னுடைய சீட்டு தாங்க ஐயா, என்னுடைய தாள் தான் அது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. என்ன உனக்கு என்ன பேர் கூடமா எழுத தெரியல, அண்ணாமலை அப்படின்னு பேர் கூடமா உனக்கு இன்னும் எழுத தெரியல அப்படின்னு சொல்லி கடிந்துரைச்சிருக்கிறாரு. அப்ப இவர் சொல்லியிருக்கிறாரு, ஐயா இல்லைங்க ஐயா, நான் என் பேரை எழுதியிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. என்ன பேர் நீ எழுதியிருக்கிற அப்படின்னு ஆசிரியர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கோபமாயிட்டாராம். என்ன பேர் எழுதியிருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமய மருதவம், தமய மருதவம் அப்படின்னு பேர் எழுதினாராம். பேரை எழுதி கொடுத்திருக்காரு அந்த சீட்ல. அண்ணாமலைன்னு உன் பேரை கூடமா எழுதி தெரியல, என்ன தப்பு தப்பா எழுதி வச்சிருக்கிறே அப்படின்னு ஆசிரியர் திட்டும் பொழுது, இல்லைங்க ஐயா, அண்ணாமலை அப்படிங்கிற பேரை நான் மாத்தி இப்படி எழுதலான்னு எழுதியிருக்கேங்க ஐயா அதுல அப்படின்னா, அண்ணன்னா தமையன், மலைனா மருதவம் அப்படி எழுதியிருக்கேங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே ஆசிரியர் மிரண்டுட்டாராம். அப்புறம் பெற்றோர்களை வரவழைத்து, இந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு, இந்த இந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு ஞானம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி, வேற ஏதாவது நல்ல ஒரு மடம், நல்லா பாத்தீங்கன்னா வித்துவான்கள் அவங்க மாதிரி இடத்துல கொண்டு போய் அண்ணாமலையாரை கொண்டு போய் சேருங்க, நல்லா வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்லி கொடுத்து தெரியணும் அப்படிங்கிற இது கிடையாது அவருக்கு, நல்ல இயற்கையிலேயே நல்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல அறிவும் சிந்தனையும் கொண்ட ஒரு பிள்ளையா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவரை சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பதினெட்டு வயசுலேயே ஊற்றுமலை ஜமீன்தார் இருதாலய மருதப்ப தேவர் அவர்கிட்ட போயிட்டு பணியில சேர்ந்து ஒரு அவை புலவர் மாதிரி பணியில சேர்ந்திருக்கிறாரு. அந்த இருதாலய மருதப்ப தேவர் எப்பெல்லாம் மலைக்கு போறாரோ, முருகனுக்கு காவடி எடுத்துட்டு போறாரோ அப்பெல்லாம் அண்ணாமலையாரும் கூட போவாராம். அவருக்கு இருதாலய அந்த மருதப்ப தேவருக்கு அயர்வு தெரியாம இருக்கிறதுக்காக என்ன செய்வாராம், பாடல்களை பாடிக்கிட்டே போவாராம். அங்க உள்ள மக்கள்களால் அந்த பாடல்கள் ஈர்க்கப்பட்டு மெட்டு போட்டு நல்லா பாடிக்கிட்டே போவாராம். அப்படியே ஈர்க்கப்பட்டு அப்படியே பரவி விரவி அவருடைய புகழ் எங்க பார்த்தாலும் பரவ ஆரம்பிச்சிருச்சாம். சரிதானுங்களா? Right, okay. இந்த டாபிக்ல பாடல்ல என்ன செய்தி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பாடலுடைய வரிகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னிக்குளம் அண்ணாமலையார் கோவிலினுடைய வளத்தை பற்றி இந்த இடத்துல பேசியிருக்கிறாரு. கோவிலினுடைய வளம் குறித்து இந்த இடத்துல பேசியிருக்கிறாரு. சரிதானுங்களா? அப்போ பக்தர்கள் காவடி எடுத்துக்கிட்டு போகக்கூடிய அந்த மலை மீது, இறைவன் வீற்றிருக்கக்கூடிய அந்த மலையின் மீது அதோடைய வளங்கள் எல்லாம் எப்படி இருக்கு, அந்த மலையினுடைய அந்த திருக்கோவிலினுடைய தீப கலசம் எப்படி இருக்குது, அந்த மலையில என்னென்ன மாதிரியான கொடிகள் எல்லாம் பறக்குது, அந்த தீப கலசத்தினுடைய ஒளியானது மக்கள் பார்க்கலும் பார்க்கிறவங்களுடைய கண்களெல்லாம் கூசும்படி பற்றி படர்ந்து பிரகாசித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அழகா சொல்றாரு. என்ன வரிகள்னு பாருங்களேன், கவனிங்களேன். சென்னிக்குள நகர் வாசன் தமிழ்தேரும் அண்ணாமலை தாசன், சென்னிக்குளத்தில் வாழுகின்ற அண்ணாமலை தாசனாகிய நான் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு பாடலை. சரிதானுங்களா? சென்னிக்குளத்துல வாழுகின்ற அண்ணாமலை தாசனாகிய நான் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. செப்பும் செகமெச்சிய மதுர கவி, அதாவது நாம் பாடக்கூடிய மதுர கவிய, நாம் பாடக்கூடிய மதுர கவி செகமே, அதாவது பாத்தீங்கன்னா செப்பும் செகமெச்சிய மதுர கவி அதனை புய வரையிற் புனை தீரன் அயில் வீரன். நான் பாடக்கூடிய மதுரமான கவி, எப்பேற்பட்ட மதுரமான கவி, kavadisindhu அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மதுரமான கவியை முருக பெருமான் தன்னுடைய அகன்ற தோள்களில் சாத்தி கொள்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கவனிங்களே. வண்ண மயில் முருகேசன் குறவள்ளி பதம் பணி நேசன் உரை வரமே தரு கழுகாசல பதி கோயிலின் வளம் நான் மற. பதி கோயிலின் வளம் நான் மற, அதாவது பதி கோவிலின் வளம் நான் மற வாதே சொல்வன் மாதே, மறவாதே சொல்வன் மாதே. கோபுரத்து தங்கத் தூவி, கோபுரத்து தங்கத் தூவி தேவர் கோபுரத்துக்கப்பால் மேவி கண்கள் கூச பிரகாசத்தொளி மாசற்று விலாசத்தோடு. அதாவது கோபுரம் அந்த பத்தீங்கன்னா அந்த மலையின் மீது வீற்றிருக்கக்கூடிய இறைவனினுடைய திருத்தலம் இருக்கு இல்லைங்களா, அந்த கோவிலினுடைய உச்சியில இருக்கக்கூடிய அந்த தீப கலசம், அந்த கலசம் என்ன தெரியுமா செய்தான், அதாவது ஆஹ் அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களினுடைய கண்கள்ல பட்டு கூசுற அளவுக்கு அதோடைய ஒளியானது பிரகாசமானது பற்றி படரி பிரகாசித்து கொண்டிருக்குதான் அந்த ஒளி. அந்த கலச தீப கலசத்தினுடைய ஒளி அந்த அளவுக்கு சுடர் விட்டு பிரகாசிச்சுக்கிட்டு இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரிங்களா? மாசற்று விலாசத்தோடு குளவும் புவி பலவும் நூபுரத்தொனி வெடிக்கும் பத நுண்ணிடை மாதர்கள் நடிக்கும் அங்கே நுழைவாரிடுமுழ ஓசைகள் திசை மாசுணம் இடியோ என நோக்கும் படி தாக்கும் அப்படின்னு சொல்றாரு. புரியுதுங்களா? அதாவது அந்த கோவிலினுடைய வளம் என்ன அப்படிங்கறது தான் சொல்றாரு. புரியுதுங்களா? அதாவது அந்த மலை மேல ஏறும்பொழுது பக்தர்கள் பாடிக்கிட்டு போவாங்களாம் தெரியுமா, அந்த பாடல் ஒளிய சொல்றாரு. புரியுதுங்களா? நான் பாடக்கூடிய மதுரகவி எப்பேற்பட்ட கவியா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. புரியுதுங்களா? அப்படி அந்த விளக்கத்துக்கு வாங்களேன், என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்களேன், கவனிங்களாமா? கவனிங்களேன். கோவில் கோபுரத்தின் தங்க கலசம் தேவர் உலகை விட உயர்ந்து ஒளி வீசுகிறது. தங்க கலசத்தின் ஒளி உலகங்கள் பலவற்றிலும் இருக்கக்கூடிய எல்லா மக்களிடத்திலும் கண்கள் கூசும்படி பற்றி பரவி கொண்டிருக்கிறதா அந்த கலசத்தினுடைய ஒளி. கடலில் வாழும் மீன், ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, கடலில் வாழும் மீன் மகரம் போன்ற உருவ அமைப்புகள் கொண்ட அந்த கொடி மலை முழுக்க எங்க பார்த்தாலும் பறந்துகிட்டே இருக்குதாம்ப்பா. கொடிகளெல்லாம் சிறக்க முருகன் கோவில் திகழ்ந்து கொண்டிருக்கிறதா அந்த மலை மேல. காவடி சிந்தின் பாட்டுடை தலைவன் யார் இதுல? முருகபெருமான். கழுகுமலை தலைவன் முருகப்பெருமான். கவனிங்களேன்.
அடுத்தது பாருங்க, காவடி எடுக்கும் அடியார்கள் பாடும் திருப்புகழ் முழக்கமானது. காவடி எடுக்கக்கூடிய அடியார்கள் பாடுறாங்களாம். அந்த பாடக்கூடிய திருப்புகழுடைய அந்த முழக்கம் அமராவதி தேவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அமராவதி பட்டணம் வரைக்கும் ஒலிக்குதாம். தேவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அமராவதி பட்டணம் எங்கும் ஒலித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கழுகுமலை நகரின் கோட்டை உயரமானது. அந்த கோட்டை எவ்வளவு உயரம் தெரியுமா? மேகங்கள் அப்படியே அதுல படிந்து அப்படியே போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப நம்ம தென்கரை நாட்டுல பார்த்தோம் இல்லைங்களா, பயங்கரமா வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மலர் சோலைகள் நிறைந்த நெடுமரங்கள் கொண்ட அந்த சோலைகள்ல மேக கூட்டங்கள் அப்படியே தங்கிட்டு போகுதுன்னு படிச்சோம் இல்லைங்களா? அதே மாதிரி சொல்லியிருக்காங்க பாருங்களேன். கழுகுமலை நகரின் கோட்டை உயரமானது, அதில் மேகங்கள் படிகின்றன, அவற்றிலிருந்து உருவாகும் மின்னல்கள், அந்த மேகங்கள்ல இருந்து உருவாகக்கூடிய அந்த மின்னல்கள் இருளை கிழிக்குதான் அப்படியே பயங்கரமா. புரியுதுங்களா? அடுத்தது தமது நெஞ்சம் நெகிழ்ந்துருக, தங்களுடைய நெஞ்சம் நெகிழ்ந்துருக தங்கத்தினும் மேலான காவடியை தோல்ல தூக்கிக்கிட்டு பக்தர்கள் பாட்டு பாடிக்கிட்டே மேல ஏறுவாங்களாம் இல்லைங்களா? அவங்களுடைய பாடல் எப்படி தெரியுமா இருக்குதான் கவனிங்களேன். காவடியை தோளில் தூக்கி கனலில் உருகிய மெழுகென முருகனை நோக்கி வரும். அப்போ அதாவது கனல் என்னதுப்பா, நெருப்பு, தணல், தணல் சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த வெப்பம் பட்டா மெழுகு என்ன செய்யும், ம உருகுமா. அந்த மாதிரி மனமுருகி இறைவனை நோக்கி காவடியை தூக்கிட்டு பாடிக்கிட்டே மேல ஏறுறாங்களாம் பக்தர்கள். அந்த மாதிரி பாடிக்கிட்டே ஏறும்பொழுது அவங்களுடைய வேண்டுதல்கள் என்ன செய்யுமா, நிச்சயமா நடக்குமா, இறைவன் அவங்களுடைய வேண்டுதல்களை கேட்பாராம் அப்படின்னு சொல்றாங்க. வரும் பக்தர்கள் அருளை பெரு, இறைவனோட அருளை அவங்க பெறுவார்களாம். உலகம் போற்றும் kavadisindhu என்னும் மதுரமான கவி மாலையை தன் மலை போன்ற அகன்ற தோள்களில் சாத்தி கொள்கிறான் முருகன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரிங்களாமா? Right, okay. அடுத்தது கவனிங்க, அண்ணாமலையாருடைய குறிப்புகள் நான் முன்னாடி எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இதை விட அதிகமாவே செய்தி சொல்லியிருக்கேன். ஓகே, கவனிங்க. காலம், அவருடைய காலம் பத் பதொ பத்தொன்பதாம் நூற்றாண்டு. புரியுதுங்களா? நாம வந்து ஆஹ் திருமலை முருகன் பண்ணல பார்த்தோம், பெரியவன் கவிராயருடைய காலம் என்ன பார்த்தோம், பதினெட்டாம் நூற்றாண்டுமா. இது பத்தொன்பதாம் நூற்றாண்டு. இவர் சென்னிக்குளம் அண்ணாமலையார். இவர் பிறந்த ஊர் சென்னிக்குளம்மா. அதான் பர்டிகுலரா கரி வலம் வந்த நல்லூர்னு சொன்னேன். கரி வலம் வந்த நல்லூர். ஓகேவாமா? இப்ப இந்த இடத்துல கரி அப்படின்னு கொடுக்கலனால யானை அப்படின்னாலும் ஓகே, யானை வலம் வந்த நல்லூர் அப்படின்னு கொடுக்கலாம், கொடுப்பாங்க. சரிங்களா? அருணகிரியாரின் திருப்புகழ் தாக்கத்தால் விளைந்த சிறந்த சந்த இலக்கியம் kavadisindhu. kavadisindhu பாடுறதுல ஆரம்பம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அருணகிரியார் தான். புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு சொல்லிட்டு? அந்த கீர்த்தனைகள் கொடுக்கறதுல யார் வல்லவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அருணகிரியார் தான். வாக்கிற்கு அருணகிரியார் அப்படிங்கிற வாசகம் மாறி வாக்கிற்கு அண்ணாமலையார் என்று கூறலாயிற்று.
புரியுதுங்களா? வாக்கு கொடுக்கறது அப்படின்னா யாருடைய யாருடைய வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப பயங்கரமா இருக்கும்னா அருணகிரியாருடைய வரிகள் தான். ஆனா அண்ணாமலையார் வந்ததுக்கு அப்புறம் வாக்கிற்கு அருணகிரியார் அப்படிங்கிற வாசகம் மாறி வாக்கிற்கு அண்ணாமலையார்ப்பா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களாம் மக்கள். அந்த அளவுக்கு ரொம்ப பேரும் புகழும் கொண்டவரா இருந்திருக்கிறாரு. சரிங்களா? அடுத்து பாருங்க, தமிழில் முதல் முதலில் வண்ண சிந்து பாடியதால், சிந்துலே நிறைய வகைகள் பாடினதால காவடி சிந்தினுடைய தந்தை அப்படின்னு சொல்லப்பட்டாராம். காவடி சிந்தின் பாடலுக்கு மெட்டு போட்டு இவரே பாடுவார்னு சொல்லியிருக்கிறார் அண்ணாமலையார். பதினெட்டு வயதிலேயே நான் சொன்ன ஊற்றுமலை ஜமீன்தார் இருதாலய மருதப்ப தேவர் அவர்கிட்ட போயிட்டு ஒரு அவை புலவராக அவர்கிட்ட இருந்திருக்கிறார். புரியுதுங்களா? இவருக்கு ரொம்ப உடம்பு முடியாத நிலைமையிலையும் அவரை போயிட்டு நிறைய இடங்கள்ல மருத்துவமனைகள்ல சிகிச்சை பார்த்தது யாருன்னு பாத்தீங்கன்னா இருதாலய மருதப்ப தேவர் தான் அவர் கூட இருந்து அவரை பார்த்திருந்திருக்கிறாரு. சரிங்களா? ரைட். மருதப்ப தேவருடைய அரசவை புலவராக இருந்தவர். பணி கேட்கலாம். அண்ணாமலையார் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்மா, அவரை பத்தி கொஸ்டின் நிச்சயமா வரும். புரியுதுங்களா? காவடி சிந்துனாலே அண்ணாமலையார் தான். சரிதானுங்களா? அப்ப பணின்னு கேட்டா ஊற்றுமலை ஜமீன்தார் இருதாலய மருதப்ப தேவரோட அவை புலவரா இருந்திருக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அவர் எழுதின நூல்கள் பாருங்க. வீரை தல புராணம், வீரை நவநீத கிருஷ்ணசாமி பதிகம், வீரை தல புராணம், வீரை நவநீத கிருஷ்ணசாமி பதிகம், சங்கரன் கோவில் திரிபந்தாதி, சங்கரன் கோவில் திரிபந்தாதி, கருவை மும்மணி கோவை, கோமதி அந்தாதி. அம்மா அண்ணாமலையாருடைய படைப்புகள் ரொம்ப ரொம்ப முக்கியமா. அண்ணாமலையாருடைய படைப்புகள் ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். இது மட்டும் தான், இதை மட்டும் நல்லா தரவா பாத்துக்கோங்க. சரிங்களா? கோமதி அந்தாதி நிறைய டைம் கேட்டிருக்கிறாங்கம்மா, கோமதி அந்தாதி. அது மாதிரி கருவை மும்மணி கோவைமா. சரிதானுங்களா? கவனமா பாத்துக்கோங்க படைப்புகளம்மா.